முட்டி முட்டி ஏற்றினாலும் முட்டாள் மூளையில ஒன்றும் ஏறாது. என்ன புரியலையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டாளுக்கு ஆயிரம் அறிவுரை சொன்னாலும் அத்தனையும் வீண் என்பது போன்று நடந்து கொள்வார்கள். ஒரு உதாரணத்துக்காக ஒரு கதை பார்க்கலாமா? வாங்க. அண்ணன் தம்பி இருவர் இருந்தார்கள். அண்ணனின் பெயர் அங்கப்பன், தம்பியின் பெயர் நம்பியப்பன். நம்பியப்பனால் ஒன்று கூட அவனை நம்பி செய்ய முடியாது. இருந்தாலும் அவனுடைய அண்ணன் அங்கப்பன் நம்பியப்பனை எப்படியாவது திருத்திவிட வேண்டும் என்று பெருமுயற்சி எடுத்து வந்தான். ஒரு சமயம் தட்டுமுட்டு சாமான்களை ஏற்றிக்கொண்டு வெளியூரில் விற்க நினைத்த அங்கப்பன் மாட்டு வண்டியில் சாமான்களை ஏற்றி முடித்தவுடன் தனது தம்பி நம்பியப்பனிடம், நான் முன்னால் வண்டியில உட்கார்ந்து ஓட்டிச் செல்கிறேன், நீ பின்னால் ஏதாவது சாமான்கள் விழுகிறதா என்று பார்த்து கொண்டே நடந்து வா என்று சொல்லியிருந்தான். உடனே நம்பியப்பன், சரிங்கண்ணா, நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன் என்று சம்மதம் கொடுத்தான். வண்டியில் ஏற்றப்பட்ட சின்ன சின்ன சாமான்கள் மேடு பள்ளத்தில் வண்டி செல்லும்போது விழுந்து விழுந்து வந்தன. அவற்றையெல்லாம் எடுத்து போடாமல் வந்தான். உடனே அங்கப்பனுக்கு சந்தேகம் கொண்ட அங்கப்பன், டே தம்பி என்று அழைத்தான். உடனே நம்பியப்பன், என்னங்க அண்ணா, ஏதாவது சாமான் விழுந்ததா? விழுந்தது அண்ணா. எடுத்து போட்டியா? இல்லை அண்ணா. ஏன் எடுத்து போடலை? நீங்கள் தானே விழுகிற சாமானை பார்த்துட்டு தானே வர சொன்னீங்க, எடுத்து போட சொல்லலையே, அதனால் நான் அப்படியே செய்கிறேன் அண்ணா என்று கூறினான் நம்பியப்பன். சிறிது தூரம் வண்டியை ஓட்டிய அங்கப்பன், தம்பி என்று அழைத்தான். கையில் ஒரு பொட்டலத்துடன் வண்டிக்கு முன்னே ஓடி வந்தான் அங்கப் நம்பியப்பன். அண்ணா என்று அழைத்தான். ஏதாவது விழுந்ததா? விழுந்தது அண்ணா. என்ன செய்த? பத்திரமாக எடுத்து பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன் என்றான் நம்பியப்பன்.
என்ன பொருள் இது? நீங்களே பாருங்களே அண்ணா என்று துணி மூட்டையை விரித்து காட்டினான். அதில் மாடு போட்ட சாணம் இருந்தது. அட முட்டாள் தம்பி, என்னடா இது, சாணியை எடுத்து வந்திருக்க என்று கோபத்துடன் கேட்டான். அண்ணே, நீங்க எது விழுந்தாலும் எடுத்து பத்திரமாக கொண்டு வர சொன்னீங்க. நானும் கவனமாகத்தான் பார்த்துக்கிட்டே வந்தேன். வண்டி மாடு போட்ட சாணத்தை கீழே விழுந்தது. அதனால் நீங்கள் சொன்ன மாதிரியே கீழே விழுந்ததை பத்திரமாக எடுத்து வந்தேன் என்றான் நம்பியப்பன். முட்டா பயலே, உன்னை இந்த ஜென்மத்தில் திருத்த முடியாதடா. உன்னை திருத்த நினைத்த நான் தானடா முட்டாள் என்று அங்கப்பன் தனது தலையிலேயே அடித்து கொண்டான்.